நாம இப்போ சூப்பரான ஹாட் சாக்லேட் எப்படி ரெடிமேடாக தயார் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன விலை அதிகமாக இதை போட்டு வாங்கி நம்ம சாப்பிடணும்னு கேட்குறீங்களா? ஒரு டிப்ரெஷனான ஒரு சூழ்நிலை நமக்கு வரும் இல்லையா? அதாவது மன அமைதி இல்லாமல் இருக்கும்போது அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு coffee போட்டு குடிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டா நம்ம ஃபீல் பண்ணுவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கோம். கிரீமி மில்கா எடுத்துக்கோங்க. இதுல தண்ணி ஊத்தவே கூடாது. அடுப்பை நல்லா குறைவா வச்சு பாலை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். ரொம்ப குறைவா இருக்கணும் தீ. பால் ஏடு வரக்கூடாது, அந்த அளவுக்கு மட்டும் காய்ச்சுங்க. இதுதான் நம்ம ஹாட் சாக்லேட் செய்ய போகிறோம். ரெடிமேடாக செய்ய போகிறோம் இல்லையா, அதனால வாங்கி வச்சிருக்கிற ஹாட் சாக்லேட் பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கு. இது ஒரு டைம் வாங்கி வச்சிருக்கோம்னா ஒரு பத்து டம்ளர் அளவுக்கு தாராளமாக நம்ம சேர்த்து குடிக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் கப்பில் பத்து டைம் போடுறதுக்கு நமக்கு இந்த ஹாட் சாக்லேட் வரும். இப்போ பால் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், அதாவது ஆடை படிகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, நுர கட்டும்ல, அந்த டைம்ல இது போல் நல்லா கிளறி விட்டுட்டு, ஏன்னா அடியிலலாம் பிடிக்க சான்ஸ் இருக்கு தண்ணி ஊற்றாம நம்ம காய்ச்சறதுனால. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு ஆடை படிகிறதுக்கு முன்னாடி, கொதிக்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, லைட்டாக ஆவி வருது பாருங்க. ஸோ இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கொதிக்க விடக்கூடாது.
இந்த சின்ன பையனுக்கு வாங்கும்போது ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
இப்போ நம்ம ஹாட் சாக்லேட் செய்யலாம்.
ஒரு நெட்டாக பெரிய
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கட்டினதான்.
இதில் ஓப்பன் கொடுத்துருக்காங்க, அந்த டைரக்ஷனில் இது போல் ஓப்பன் பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே இது போல் சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மறுபடியும் இதே இதில் மூடி வைக்க போகிறோம்னா இது போல் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. coffee தூளை நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. இதில் கொக்கோ பவுடர் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டீஸ்பூனில் குவியலாக இருக்கிற அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா சூடாக இருக்கிற பால் தான் சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது இது போல் பொடி மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய பாலில் நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது போல் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
கொஞ்சம் கூட அந்த பவுடர் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம நார்மல் பால் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கலந்துருச்சு. பொடி எதுவுமே நமக்கு தெரியல. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். முப்பது செகண்ட் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் பால் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம் அல்லது நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான ஹாட் சாக்லேட் நமக்கு தயாராக இருக்கு. நார்மலாக சாக்லேட் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
பையன் கல்யாணம்
இது சாக்கோ சிப்ஸ், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் நீங்கள்.
அவங்க வந்து எந்த கண்டிஷன் அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நல்லா
ஸோ சாப்பிடும்போது சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் சேர்க்கக்கூடிய கொக்கோ பவுடர் நம்மளோட ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் ரொம்ப ரொம்ப நன்மை தரும். பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் கண்ட்ரோலுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இது போல் ஒரு ஹாட் சாக்லேட் வாங்கி வச்சுக்கோங்க. ஈஸியாக அப்பப்போ எப்பெல்லாம் டிப்ரெஷனாக இருக்கீங்களோ அப்போலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக எல்லா கஷ்டத்தையும் மறந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு நிச்சயமா தெரியும். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஹாட் சாக்லேட் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.